நாளென் செய்யும் வினைதானென் செய்யும் என்னை நாடி வந்த கோளென் செய்யும் கொடுங்கூற்றென் செய்யும் குமரேசர் இருத்தாலும் சிலம்பும் சதங்கையும் தண்டையும் சண்முகம் தோளும் கடம்பும் எனக்கு முன்னே வந்து தோன்றினே. ஓம் ஸ்ரீ சாய்ராம், ஓம் ஸ்ரீ சாய்ராம், ஓம் ஸ்ரீ சாய்ராம். யோகி ராம் சுரத்குமார், யோகி ராம் சுரத்குமார், யோகி ராம் சுரத்குமார். ஜெயகுரு ராயா. அன்பார்ந்த Kadavul Arul TV நேயர்களுக்கு டாக்டர் சைதை ராஜாவின் அன்பான வணக்கங்கள். நாம் இப்பொழுது இந்த எபிசோடில் தமிழ் மாத கடைசி மாதம் பங்குனி மாத ராசி பலன்களை நாம் சொல்ல இருக்கிறோம். வாக்கிய பஞ்சாங்க அடிப்படையில் கிரகங்கள் எப்பேற்பட்ட பலன்களை வழங்கப் போகிறது என்பதை ஒவ்வொரு ராசியாக பார்க்கலாம். வாங்க, கிரக நிலைகளை பார்ப்போம். இந்த பங்குனி மாதம் 1ஆம் தேதி மேஷத்தில் குரு பகவான், சந்திர பகவான் இருக்கிறார்கள். கன்னியில் கேது பகவானும், மகரத்தில் செவ்வாய் பகவானும், கும்பத்தில் சனி பகவானும், மீனத்தில் சூரியன், புதன், ராகு பகவானும் அமர்ந்திருக்கிறார்கள். இது அன்றைய கிரக நிலைகள். மாறுதல்கள் என்பது உட்பட்டது. அப்போ செவ்வாய் பகவான் பார்த்தீங்கன்னா முதல் 2 வாரம் மகரத்தில் இருக்கிறார். அடுத்த 2 வாரம் கும்பம் சென்று பலன்களை தர இருக்கிறார். அதுபோல சுக்கிர பகவான் முதல் 2 வாரம் கும்பத்திலையும் கடைசி 2 வாரம் மீனத்திலையும் இருந்து சஞ்சாரம் செய்து பலன்களை தர இருக்கிறார். இதில் சந்திர பகவான் பொறுத்தவரையிலையும் ஒவ்வொரு ராசிக்கு 2.25 நாள் இருந்து இப்போது ஆரம்பத்தில் மேஷத்தில் இருந்தாலும் கடைசியில் பார்த்தீங்கன்னா ரிஷபம் வரை, அதாவது 12 கிரக ராசியை கடந்து மறுபடியும் ரிஷபம் வந்து பலனை தர இருக்கிறார். இதில் புத பகவானை பற்றி நம்ம ஸ்பெசிஃபிக்காக சொல்ல வேண்டிய ஒரு விஷயம் என்னன்னா, புத பகவான் வக்ர கதியில் இருக்கிறார். ஏற்கனவே அங்கே நீச்ச நிலை, இப்போ வக்ர நிலையில் இருக்கிறார் சொன்னால் அப்போ உச்சம் பெற்ற பலனை தரக்கூடிய ஒரு நிலையில் புத பகவான் இருக்கிறார் என்பது குறிப்பிடத்தக்கது. இந்த பங்குனி மாதத்தில் 2 விசேஷமான ஒரு நாள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பங்குனி 11 பௌர்ணமி திதி வருகிறது. அதுபோல் பங்குனி 26 அமாவாசை திதி வருகிறது. இந்த 2 நாளும் ரொம்ப முக்கியமான நாட்கள். அன்பார்ந்த மிதுன ராசி அன்பர்களுக்கு வணக்கம். மிதுன ராசி காலபுருஷனுக்கு 3வது ராசி. மிருகசீரிஷம் 3 4 பாதங்கள், திருவாதிரை புனர்பூசம் 1 2 3 பாதங்கள் உள்ளடக்கியது. புத பகவான் ஆட்சி பெறும் வீடு. இப்பொழுது புத பகவான் மீனத்தில் நீச்ச நிலையில் இருந்தாலும் வக்ரகதியில் இருப்பதால், ஒரு கிரகம் நீச்சம் பெற்ற கிரகம் வக்ரம் பெற்றால் அது உச்ச பலனை தரும் என்பது ஐதீகம்.
அதனால் அப்போ ராசிநாதன் 10ஆம் இடத்துல உச்ச நிலையில் இருப்பதாக ஒரு ஐதீகம். இப்போ ராசிநாதன் நல்ல நிலையில் இருக்கிறதால உங்களுடைய சிந்தனைகள், செயல்கள், எண்ணங்கள் எல்லாம் உங்களுடைய வேலையை பற்றி, தொழிலை பற்றி தான் இருக்கும். அதே சிந்தனையோடு முனைப்போடு செயல்பட்டு தொழிலாகட்டும் உத்தியோகத்திலாகட்டும் சாதிக்கக்கூடிய ஒரு காலகட்டம் என்று சொன்னால் மிகையாகாது. உங்களை பொறுத்தவரையிலையும் கௌரவம், புகழ், அந்தஸ்து, செல்வம், செல்வாக்கு, தன்னம்பிக்கை நிச்சயமாக ஏற்படக்கூடிய ஒரு நிலை. இந்த புதனுடைய ஆதிக்கம் நிறைந்த அன்பர்கள் பத்திரிகை துறை, மீடியா துறை, மற்றபடி ஆடிட்டர், வழக்கறிஞர்கள், கணக்கியல் நிபுணர்கள், இது போன்ற அன்பர்களுக்கெல்லாம் ஒரு சூப்பரான ஒரு காலகட்டம். இதில் புதன் நியூரோலஜிஸ்ட், நரம்பு சம்பந்தப்பட்ட விஷயங்கள், இப்போ மருத்துவம் சார்ந்த விஷயங்களில் கூட உங்களுக்கு நல்லது நடக்கும். அதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் மருத்துவ படிப்பு படிக்கிறவங்க சாதிக்கக்கூடிய ஒரு காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம். உங்களுக்கு 4ஆம் இடத்தை அந்த புதன் பார்க்கிறார். அசையா சொத்துக்கள் மூலம் நல்லது செவ்வாயும் பார்வை இருக்கிறதால அசையா சொத்துக்கள் மூலம் நல்ல வருமானம் கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டம். 4ஆம் இடம் சிறப்பாக இருப்பதால் சூரியன் புதன் சேர்ந்து பார்க்குறாங்க. அப்போது இந்த எஜுகேஷன் போன்ற துறையில் பணிபுரிபவர்களுக்கு ஒரு பொற்காலமாக இது அமைகிறது. அதாவது பள்ளிகள், கல்லூரிகள், யூனிவர்சிட்டி, டீம்டு யூனிவர்சிட்டி, அதில் படிக்கும் மாணவ செல்வங்கள் அனைவர்களுக்கும் ஒரு பொற்காலமாக இது விளங்கப் போகிறது. சாதிக்கக்கூடிய ஒரு காலகட்டம். கேது நாளில் இருந்த போதிலும் ராசிநாதன், அந்த ராசிநாதன் புதன் அந்த வீட்டை பார்க்குறதால மிக மிக சிறப்பாகிறது. படிக்கிற பிள்ளைங்க இன்னும் நல்ல குவாலிஃபைடாக நல்ல திறமையாக படிக்கக்கூடிய ஒரு காலகட்டம். உங்களுக்கு பாருங்கள், 3ஆம் இடம் குரு பார்வையில் இருப்பது மிக மிக சிறப்பு. இந்த பிபிஓ, சாஃப்ட்வேர், ஹார்ட்வேர், தபால் தந்தி இலாக்கா, கொரியர் சர்வீஸ், விளையாட்டு வீரர்கள், வீராங்கனைகள், நடனக் கலைஞர்கள், ஸ்டண்ட்டு கலைஞர்கள், பின்னணி பாடகர்கள், இசை அமைப்பாளர்கள், இசை வல்லுநர்கள், சினிமா மற்றும் தொலைக்காட்சி பிரிவில் பணியாற்றக்கூடிய நடிகர் நடிகைகள், டெக்னீஷியன்கள், எடிட்டர்கள், கேமராமேன்கள், புகைப்பட கலைஞர்கள் அத்துணை பேர்களுக்கும் வாய்ப்புகள் கதவை தட்டும். அதே நேரத்தில் இளைய சகோதர சகோதரிகளால் நல்லது நடக்கும். பரஸ்பரம் அவங்க வீட்டுக்கு நீங்கள் போய் வர, உங்கள் வீட்டுக்கு அவங்க வர, ஒருத்தருக்கு ஒருத்தர் ஒரு நல்லது நடக்கும். அந்யோன்யமாக இருக்கக்கூடிய ஒரு காலகட்டம். நீங்கள் எடுக்கின்ற எந்த ஒரு சிறிய முயற்சியாக இருந்தாலும் அது பெரிய வெற்றியை தேடித்தரும் என்று சொன்னால் மிகையாகாது. 5ஆம் இடத்தை குரு பார்க்கிறார். பூர்வ புண்ணிய ஸ்தானத்தை குரு பார்ப்பது மிக மிக சிறப்பு. குலதெய்வத்தினுடைய அனுகிரகம், பிளஸ்ஸிங் 100% இந்த மாதம் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கப் போகிறது. பிள்ளைகளுடைய உயர்கல்வி மிகச் சிறப்பாக இருக்கப் போகிறது. பிள்ளைகள், அதாவது குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பேறு கிடைக்கும்.
அதே நேரத்தில் பூர்வீக சொத்து இது வரைக்கும் நீங்கள் பிரிச்சுக்கல அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக இந்த காலகட்டத்தை பயன்படுத்தி கொள்ளலாம். இந்த சீட்டாட்டம், ரேஸு, லாட்ரி, அப்புறம் ஸ்பெக்குலேஷன், மற்றபடி இந்த ஷேர் மார்க்கெட், இதில் இன்வால்மெண்ட்டாக இருக்கிறவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா சந்தோஷமாக செயலாற்றுவீங்க. மிக மிக அஞ்சாம் இடத்தை குரு பார்த்தாலே சந்தோஷமாக இருக்கக்கூடிய இடம்தாங்க. ராசி அன்பர்கள் இந்த மாதம் ரொம்ப சந்தோஷமாக இருப்பீங்க. ஆனால் ஆறாம் இடம் ருணரோக சத்துருஸ்தானத்தை யார் பார்க்கிறார்? சனி பகவான் பார்க்கிறார். அப்போது சனி பார்க்க இன்னும் பிரச்சனைகள் அதிகமாகும். தேக ஆரோக்கியத்தில் அக்கறை தேவை. ருணரோக சத்துருஸ்தானம், எதிரிகளால் தொல்லை ஏற்படும். கடன் சுமை இருப்பவர்களுக்கு கடன் விழிபிதுங்க வைத்துவிடும் என்று சொன்னால் மிகையாகாது. எச்சரிக்கையோடு செயல்படுங்கள். மற்றபடி ஏழாம் இடத்தை குரு பார்ப்பது என்பது மாபெரும் சிறப்பு. திருமண வயதில் இருக்கும் ஆண் பெண் இருபாலருக்கும் திருமணம் கைகூடி வரும். கணவன் மனைவி ஒற்றுமை, சந்தோஷம், குதூகலம் ஏற்படும். வாழ்க்கை துணை அல்லது மனைவியால் யோக பாக்கியங்கள் கிடைக்கும். நண்பர்கள் வட்டாரம் விரிவடையும். நண்பர்களால் நல்லதே நடக்கும். கூட்டு தொழில் செய்பவர்களுக்கு கூட்டாளிகளால் நன்மைகள் பயக்கக்கூடிய காலகட்டம். கூட்டு தொழிலும் சிறந்து விளங்கும். ஏன்? எதிர் வீடு, பக்கத்து வீடு, அக்கம் பக்கம், வேலை பார்க்குற இடம், தொழில் பண்ணுற இடம், உத்தியோகம் பார்க்குற எல்லா இடத்துலையும் உங்களுக்கு ஆதரவுகள் பெருகும் என்று சொன்னால் மிகையாகாது. உங்களை பொறுத்தவரையிலையும் பார்த்தீங்கன்னா 9ஆம் இடத்தில் சனி பகவான் இருக்கிறார். நீங்கள் சிவனை வழிபாடு செய்யுங்கள். சிவனை வழிபாடு செய்தீர்கள் என்று சொன்னால், அதாவது 5ஆம் இடம் சிறப்பாக இருக்குது, 9ஆம் இடம் சனி பகவான் ஆட்சி பெற்றிருக்கார், மூலத்திரிகோண வீடு. அப்போது உங்களை பொறுத்தவரையில் லட்சுமி கடாட்சம் நிறைந்த ஒரு சிவகடாட்சம் நிறைந்த ஒரு மாதம். நீங்கள் சிவனை எவ்வளோக்கு எவ்வளோ வழிபாடு பண்ணுறீங்களோ அவ்வளோக்கு எவ்வளோ நல்லது. தந்தைக்கும் உங்களுக்கும் ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கும். தந்தை உங்களுக்கு நல்லது செய்யக்கூடிய ஒரு நிலை. சொந்த தொழில் செய்பவர்கள் நம்பி கடன் வாங்கி தொழிலில் போடுங்க, தொழில் நல்லா அபிவிருத்தியாகும். ஏன்னா 9ல் சுக்கிரன் இருக்கார், 10லேயும் சுக்கிரன் இருக்கார். 2 வாரம் இங்கே இருக்கார், 2 வாரம் கடைசி 2 வாரம் அங்கே போகிறார். அதனால் கேட்ட இடத்துல உங்களுக்கு கடன் ஈஸியாக கிடச்சி தொழிலை விரிவாக்கம் பண்ணலாம். 10ஆம் இடத்துல ராகு இருக்கிறார். 10ல் ஒரு பாம்பாவது இருக்கணும். ஆனால் முக்கூட்டு கிரகங்கள் சூரியன், புதன், சுக்கிரன் கடைசி 2 வாரம் இருக்கிறார், ராகு பகவான் இருக்கார். அப்போ 4 கிரகங்கள் 10ஆம் இடத்தில் இருப்பதால் இந்த மிதுன ராசியில் பிறந்த அன்பர்களுக்கு ஒரு பொக்கிஷமான ஒரு மாதம், சாதிக்கக்கூடிய ஒரு மாதம். தொழில் ரீதியாக, உத்தியோக ரீதியாக நீங்கள் சாதனைகள் பல செய்யப்போகிறீர்கள் என்று சொன்னால் மிகையாகாது. நிச்சயமாக வெளிநாடு போகணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக கிளம்புங்க.
நல்லதே நடக்கும். உங்கள் ஜனனகால ஜாதகத்தை பார்த்துக்குங்க. இப்போ வெளிநாடு போகிறதுக்கான வாய்ப்பு இருக்கான்னு பாருங்கள். வாய்ப்பு இருந்தால் கண்டிப்பாக இந்த காலகட்டத்தை பயன்படுத்தி கொள்ளுங்கள். அந்நிய பொருளாதாரம் வீடு தேடி வரும். உள்நாட்டு வாணிபம், வெளிநாட்டு வாணிபம், ஏற்றுமதி இறக்குமதியாளர்கள், ஷேர் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட் பண்ணுறவங்க, ஸ்பெக்குலேஷன் பண்ணுறவங்க, ஆன்லைன் பிஸ்னஸ் பண்ணுறவங்க, ஹோட்டல் பிஸ்னஸ் பண்ணுறவங்க, இவங்களுக்கெல்லாம் சிறப்பான காலகட்டம். ராகுக்கு சொந்த வீடு கிடையாது. ராகு எந்த வீட்டில் இருக்காரோ அந்த வீட்டு வேலையை செய்வார். அது விஸ்தீர்ணம் பண்ணுவார், பிரம்மாண்டத்தை பண்ணுவார். தொழில் பண்ணணும்னா நீங்கள் ஏனோ தானோ நீங்கள் இது நாள் வரைக்கும் தொழில் பண்ணிட்டு இருப்பீங்க. வரக்கூடிய நண்பர்கள், உறவினர்கள் சொல்லுவாங்க, நண்பர்கள் சொல்லுவாங்க, நான் காசு தரேன்ப்பா, நீ போட்டு இப்போ பிரான்ச்சு நல்லா பெருசாக கடையை பெருசாக ரன் பண்ணுப்பா அப்படின்வாங்க. அதுபோல் கேட்குற இடத்துலாம் காசு கிடச்சிரும். பெருசாக நீங்கள் தொழிலை விரிவாக்கம் பண்ணலாம், விஸ்தீர்ணம் பண்ணலாம், இல்லை இன்னொரு பிரான்ச்சு கூட ஓப்பன் பண்ணலாம். அப்போ இந்த ராகு பகவான் உங்களுக்கு இன்புட்டு, நீங்கள் 10 லட்ச ரூபா இன்வெஸ்ட் பண்ணுறீங்க, எக்ஸ்ட்ரா கடன் வாங்கி உள்ளே போடுறீங்கன்னு சொன்னால் கேட்குற இடத்துலாம் காசு கிடைக்கும். அப்போ எதிர்பார்த்ததை விட அதிகமாக உங்களுக்கு கிடைக்கும். அதை தொழிலில் போடுவீங்க. இன்புட் இருந்தால் அவுட்புட் கிடைக்கத்தான் இருக்கும். அப்போ நிச்சயமாக நல்ல லாபத்தை கண்டிப்பாக பெற்றுத்தரக்கூடிய ஒரு அமைப்பு கிரகங்கள் இருக்கிறது. உங்களை பொறுத்தவரையிலையும் பார்த்தீங்கன்னா தந்தையால் அனுகூலம், அரசாங்கத்தால் ஆதாயம். மற்றபடி உங்களுக்கு இந்த IAS, IPS, IFS அதற்கு நிகரான பணியில் இருக்கும் அன்பர்கள், காவல்துறை, தீயணைப்புத்துறை, மருத்துவத்துறை போன்றவற்றில் இருப்பவர்கள், புதனுடைய ஆதிக்கம், புதன் அங்கே தானே இருக்கார், புதனுடைய ஆதிக்கம் நிறைந்த ஆசிரியர்கள், பேராசிரியர்கள், இலக்கியவாதிகள், சொற்பொழிவாளர்கள், மற்றபடி வழக்கறிஞர்கள், ஆடிட்டர்கள், வங்கி பணியாளர்கள், இவங்க எல்லாருக்குமே அரசு கருவூலம், நிதி நிறுவனங்கள், ஃபைனான்ஸில், இன்சூரன்ஸில் வேலை பார்க்குறவங்க, மற்றபடி நகைக்கடை, துணிக்கடையில் உற்பத்தியாளர்கள், வியாபாரிகள் எல்லோருக்குமே இந்த காலகட்டம் சிறப்பாக இருக்குங்க. மருத்துவம் சார்ந்த துறையில் இருப்பவர்களுக்கு பொற்காலம் என்றே சொல்லலாம். அதிலையும் குறிப்பாக அந்த புதன் அங்கே நீச்சமாகி நீச்ச பங்கம் பெறுக, அதாவது உங்களுக்கு உச்சநிலை அடைகிறார் வக்ரம் பெறுவதால். அப்போது நியூரோலஜிஸ்ட், நரம்பு சம்பந்தப்பட்ட டாக்டர்களுக்கு ஒரு அற்புதமான ஒரு காலகட்டம், ரொம்ப சிறப்பாக இருக்கும். அதே போல் இந்த ராசியில் பிறந்தவர்கள் கொஞ்சம் நரம்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். இது கொஞ்சம் தற்காத்து கொள்ள வேண்டும், விழிப்புணர்ச்சியோடு இருக்க வேண்டும். 10ஆம் இடத்த அதிபதி 11இல் இருக்கார். அப்போது நீங்கள் எதிர்பார்த்ததை விட ஒரு 100 ரூபாய் கட்டு, 100 ரூபாய் நோட்டு எதிர்பார்க்குறீங்கன்னா 100 ரூபாய் கட்டே கிடைக்கும். ராகு பகவான் அவ்வளோ ஒரு ஒரு அற்புதமான பலன்களை வாரி வழங்குவார். 11ஆம் இடத்து குரு சொல்லவே தேவை, நல்ல பலனை நீங்கள் பார்க்க போகிறீங்க. ரெட்டிப்பு வருமானம், தொழிலில் உத்தியோகம் பார்க்குறவங்களுக்கு சலுகைகள் அனைத்தும் கிடைக்கும். டிரான்ஸ்ஃபர், ப்ரொமோஷன், இன்க்ரிமெண்ட் எல்லாம் கிடைக்கும். அதுவும் இரும்பு தொழிற்சாலை, சின்ன லேத் ஃபேக்ட்ரியில் வேலை பார்க்குறவங்க அத்துணை பேர்களுக்கும் ஒரு அற்புதமான காலகட்டம் சாதிக்க போகிறீங்க. பொருளாதாரத்தில் ஒரு பெரிய திருப்பு முனை, ஒரு தன்னிறைவு ஏற்படக்கூடிய அமைப்பு இருக்குது என்று சொன்னால் மிகையாகாது. உங்களை பொறுத்தவரையிலையும் 20, 21, 22 பங்குனி தமிழ் தேதியை தான் குறிப்பிடுறோம். 20, 21 சந்திராஷ்டம நாட்களாக வருவதால் அந்த 3 நாள் சந்திராஷ்டமம்னு சொல்லிக்கிங்க வேலை பார்க்குற இடத்துல. மற்றபடி எந்த குறையும் இல்லை. இந்த ராசியில் மிதுன ராசியில் பிறந்த அன்பர்களுக்கு இந்த மாதம் பங்குனி மாதம் ஒரு பொற்காலம், பொன்னான மாதம், சாதிக்கக்கூடிய ஒரு மாதம் என்று சொன்னால் மிகையாகாது. நன்றி, வாழ்க வளமுடன்.
கடவுள் அருள் டிவியை பார்த்தமைக்க நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள கடவுள் அருள் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.